இந்த வீடியோவில் நம்ம தீபாவளிக்கான 4 விதமான பலகாரங்களை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் எத்தனையோ தடவை பால் பாயசம் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றிக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வந்ததும் அதில் நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு சேமியாவை வேக வச்சுக்கலாம். இப்போ சேமியா நல்லா வெந்துருச்சு. இது கூட 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க் ஊற்றிக்கலாம். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து சேர்த்தோன்னா நம்மளுடைய சூப்பரான பால் பாயாசம் ரெடி. இந்த தீபாவளிக்கு பால் பாயசம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். தீபாவளி பலகாரத்துல இன்னைக்கு நம்ம காரா பூந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, இதுக்கப்புறம் கடையில போய் வாங்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. ஒரு பவுல்ல 1 கப் கடலை மாவு போட்டுக்கலாம், 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமா பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா போட்டு கலந்து விட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி கட்டிகளே இல்லாம கலந்து வச்சுக்கலாம். பூந்தி நல்லா குண்டு குண்டா வரணும்னா அதுக்கு மாவோட பக்குவம் நல்லா இருக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். வாணல்ல தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரிகரண்டியை வச்சு மாவை இந்த மாதிரி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பூந்தி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் அதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம மாவு சரியான பக்குவத்தில் இருந்ததுனால பூந்தி நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி பூந்தியை பொரிச்சு எடுத்துக்கலாம். பூந்தி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அது கூட சேர்க்கறதுக்கு கருவேப்பிலையை இந்த மாதிரி பொரிச்சு வச்சுக்கலாம். ஒரு 4-5 பூண்டு பல்ல தட்டி அதையும் நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். வறுத்த மல்லாட்டையை கொஞ்சமாக எடுத்து அதையும் இந்த மாதிரி பொரிச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சது எல்லாத்தையுமே பூந்தி கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மிளகாத்தூளும் போட்டு கலந்து விட்டோம்னா நம்மளுடைய சூப்பரான காரா பூந்தி ரெடி. தீபாவளி பலகாரத்தில் இன்னைக்கு நம்ம இனிப்பு பூந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு போட்டுக்கலாம். அதில் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா போட்டு கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகளே இல்லாமல் மாவை கலந்து வச்சுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு அரிகரண்டியை வச்சு நம்ம மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பூந்தியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையுமே ஊற்றி பூந்தியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1 கப் சர்க்கரை போட்டுக்கலாம். அதில் 1/4 கப் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கலாம். கூடவே சின்ன பீஸ் பச்சை கற்பூரத்தை இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும், அது வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாம்.
இப்போ பாருங்க, சக்கரை பாகு ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற பூந்தியை இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா சக்கரை பாகு எல்லாமே பூந்தி அப்சர்வ் பண்ணிடும். அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் பூந்தியை பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பரான இனிப்பு பூந்தி ரெடி. இது செய்யறது ரொம்பவே ஈஸி தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஜாங்கிரியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுவும் ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குற அதே டேஸ்ட்டில் வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம ஒரு கப் குண்டு உளுந்த 1 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சமாக கலர் பவுடரும் போட்டுக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மாவை நல்லா கலந்து விட்டு நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் சர்க்கரை போட்டுக்கலாம். அதில் 3/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒரு எண்ணெய் கவரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதோட ஒரு கார்னரை மட்டும் இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி நம்ம ஜாங்கிரியை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அப்புறம் உள்ள வரைக்கும் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் ஈவனாக வேகும். இப்போ நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் ஜாங்கிரியை எடுத்துடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற சக்கரை பாகுல ஜாங்கிரியை போட்டுக்கலாம். சக்கரை பாகு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் ஊறுனா போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான ஜாங்கிரி ரெடி. இது செய்யறது ரொம்பவே ஈஸி தான். ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ஜாங்கிரியை இது போல் செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கடையில் வாங்குற அதே டேஸ்ட் இதில் இருக்கும். கடையில் காசு போட்டு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் அரைக்கிற இட்லி மாவுல இருந்து கொஞ்சம் உளுந்து மாவை மட்டும் எடுத்து வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம 2 விதமான லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தீபாவளிக்கு வெளியில வாங்காமலேயே வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். அதுலயும் செகண்ட் ஒன் ரொம்பவே வித்தியாசமானது, மிஸ் பண்ணிடாம பாருங்க. ஒரு பவுல்ல 2 கப் கடலை மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மாவை நல்லா பக்குவமாக கலந்து வச்சுக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரிகரண்டியை வச்சு மாவை இந்த மாதிரி ஊற்றி பூந்தியை பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா பூந்தியும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் ஜீனி போட்டுக்கலாம். 1/4 கப் தண்ணி ஊற்றி ஜீனியை நல்லா கரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஜீனி நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற பூந்தியை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நெய்யில் வறுத்த முந்திரியும் உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவு டைமண்ட் கல்கண்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து பிடிச்சோன்னா நம்மளுடைய சூப்பரான லட்டு ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமே பண்ணி முடிச்சிடலாம். அடுத்து நம்ம 90s கிட்ஸுக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான பூஸ்ட்டை வச்சு லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம பொரிச்சு வச்சிருந்த பூந்தியில் கொஞ்சமாக ஒரு கை மட்டும் எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு அதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த பூந்தியோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் ஜீனி போட்டுக்கலாம். 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஜீனி கரைஞ்சதும் அதில் 5 ஸ்பூன் அளவு பூஸ்ட் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற பூந்தியை இதில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம ஏலக்காய் பொடி போட வேண்டியதில்லை, பூஸ்டோட ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சோன்னா நம்மளுடைய சூப்பரான பூஸ்ட் லட்டு ரெடி. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இது போல் வித்தியாசமாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye from Lachu Vlogss.